ஹாய் வீவர்ஸ், நான் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறேன்டா, இத்தாலியில் ரோமுக்கு போய் கொண்டிருக்கிறேன்.
வத்திக்கான் பற்றிய வீடியோ நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். இதுதான் வத்திக்கான் நுழைவாயிலுக்கு நான் இப்போ வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தால் நான் உள்ளே போக போகிறேன். இங்கே வந்து வத்திக்கானை பார்க்குறதுக்கு ஏராளமான மக்கள் எல்லா நாட்டிலிருந்தும் வந்து கொண்டே இருக்கிறார்கள்டா பாருங்களேன்.
இதுதான் வத்திக்கான் தேவாலயம். எப்படி இருக்குன்னு பாருங்க. கட்டிட அமைப்புகள் எவ்வளவு பிரமாண்டமாக இருக்குன்னு பாருங்க. உலகத்திலேயே புகழ்பெற்ற நாடாக வத்திக்கானே ஒரு நாடு. இத்தாலியின் ரோம் நகருக்குள்ள இருக்கிறதான் வாத்திகான் சிட்டி. இப்போ நான் எங்கே போய் கொண்டிருக்கிறேன்டா, ஆலயத்துக்குள்ள போறதுக்கு நான் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறேன். தூணுகளை பாருங்க எப்படி இருக்குண்டு. பிரமாண்ட தூணுகளோடு தான் காட்சி அளிக்கிறது வத்திகான் தேவாலயம். மேலே பாருங்க சிலைகளை. அம்மா, இப்போ இதுலையும் பிளாக் பண்ணியிருக்கணும். ஏண்டா கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் உள்ள விட்டு கொண்டிருக்கணும். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்தால் நானும் ஆலயத்துக்கு உள்ள ஏற போகிறேன். ஓகே, நான் இப்போ போய்கொண்டு இருக்கிறேன். இங்கே வந்து பொருளாதாரத்தில் தபால் தலை முக்கியம் பங்கு வகிப்பதுடன் சுற்றுலாத்துறையும் பெரும் பங்கு ஆற்றுகிறது தான் சொல்லலாம். இங்கே முழுக்க முழுக்க வருமானம் இது ரெண்டுமா தான் இருக்கும்.
அம்மா, கோயிலுக்குள்ள வந்தாச்சு. மேலே பாருங்க எப்படி என்று பாருங்க. ஓவியங்களை வான வேடிக்கை மாதிரி காட்டியிருக்கிறாங்க பாருங்க. மேலே முழுக்க முழுக்க கோயில் சிற்பக்கலை கட்டிடம் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். இங்கே பாருங்க, கோல்டு கலரில் மேலால ஓவியங்களை வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த கடவுளே, எல்லாமே சிலைகள் தான். இப்படியே நீளமாக போய்க்கொண்டே இருக்கு இந்த பெசிலிக்கா சென்ட் பீட்டர். இது மேலே பாருங்க, கோல்டால எப்படி கோல்ட் கலரால எப்படி கொடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. வரைஞ்சி வச்சிருக்கிறாங்கன்னு எப்படி வரைஞ்சாங்களோ. இங்கே பாருங்க, சிலைகளை செதுக்கி வச்சிருக்கிறாங்க எப்படி என்று, எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே தத்துருவங்கள் தான். எப்படி என்று பாருங்க. இங்கு வந்து கலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது தான் சொல்லலாம். ஏண்டா அப்படி ஓவியம், சிற்பம், கட்டிடக்கலைகள் பிரம்மாண்டமாகத்தான் இங்கே இருக்குது. மேலே பாருங்க எப்படி என்று அழகான ஓவியங்கள் தான் சொல்லலாம். இங்க பாருங்க, வாசலுக்கு இது உள்ள போறது, வாசலுக்கு மேல சிற்ப சிலைய செதுக்கி எப்படி வச்சிருக்கிறாங்க என்று பாருங்க. எப்படி என்று பாருங்க. அங்க பாருங்க, அடுத்த பக்கத்துக்கு நான் இப்ப வந்து நிற்கிறேன். நற்கருணை வடிவில கோல்டாலான கலையை செதுக்கி வச்சிருக்கிறாங்க பாருங்க. எப்படி என்று பார்க்கவே சூப்பராக தான் இருக்கு. எப்படி என்று பாருங்க.
இது ஒரு பீட அமைப்பு மாதிரி இருக்கு. இது என்னண்டா, இதைத்தான் சொல்லுவாங்க பேதுருவின்ற சதுக்கம் என்று. எவ்வளவு வடிவ அலங்கரிக்கப்பட்டிருக்கிறாங்க என்று பாருங்க. பேதுருவின்ற சதுக்கம். இதில் இருந்து பாப்பரசர் உரையாற்றுவார் என்று சொல்லப்படுது. கீழே இருந்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு வடிவா அமைச்சிருக்கிறாங்க என்று. எப்படி என்று பாருங்க. எல்லாமே முழுக்க முழுக்க இங்க கோல்டு கலரும் கருப்பு கலர்லன்னா எல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். வத்திக்கான் உருவாக்கப்பட்டதுண்டா பாருங்களேன், எவ்வளவு கலை அப்படி இருந்திருக்கு. பழைய கலைகளை அப்படியே அழியாம பாதுகாத்து வர்றாங்க. கதிரைகளை பாருங்க எப்படி இருக்குன்னு. பிளாஸ்டிக்கும் இல்லை, கண்ணாடியும் இல்லை, அதுங்கிற ஒரு இடப்பட்ட அப்படியே நிதையிலேயே போய்கொண்டு இருக்கண்டா. எவ்வளவு கதிரை இங்க பாருங்க, எப்படி என்று பாருங்க. எல்லா வாசலுக்கு மேலேயும் இங்க இப்படி இப்படி சிலைகள் செதுக்கியே வச்சிருக்கிறாங்க என்றா பாருங்களேன் எப்படி என்று பாருங்க. இங்க வந்து ஆலயத்துக்குள்ள பாலன் குடில் அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய சுருவங்கள் என்று அப்படியே பார்க்கும்போது தத்துருவமா இருக்கு. பின்னால பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, கருப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே கேமராவில பார்க்க சின்னனா தெரிஞ்சாலும் ஆனா இங்க நேர நின்று பார்க்க பெரிய ஒரு உருவத்துல சுருவங்கள் இருக்கு.
கீழே பாருங்க, சிகப்பு பூவில். இதை பாருங்க, இது என்னண்டா மாவுல தரையில பதிச்சு வச்சிருக்கிற ஒரு முத்திரை என்று தான் சொல்லலாம். இதோட விவரம் எனக்கு வடிவா தெரியாது. இது கீழே அந்த ஓட்டையால பார்க்க கீழே அண்டர் கிரவுண்ட் ஒன்று தெரியுது. ஆனால் இது என்ன வடிவம்னு எனக்கு தெரியல. ஆனால் இது கத்தோலிக்க லட்சணையோடு தான் இருக்கு. எவ்வளோ வடிவா அலங்கரிக்கப்பட்டிருக்கண்டு பாரு. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா, கோயில் முன் வாசல், அதாவது முன் நுழைவாயிலுக்கு நேரவே அப்படியே பேதுருவானவற்றை சதுக்கம் அப்படியே நேர தெரியுது. இதுதான் நான் முதல் போனது, சைட் வாசலால் போனான். இப்போ வந்து நிற்கிறது வந்து இதால தான் இப்போ போக போகிறேன். கோயில்கிட்ட முன்பகுதி பாருங்க, டோம் எப்படி இருக்குன்னு. கதிரைகளை பாருங்க, எப்படி கதிரைகள் இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் எங்கே போக போறேன்டா, வெளியே போக போகிறேன். வெளியில இப்போ உள்ளுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு நான் வெளியில வந்துட்டேன், வந்து கொண்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, வெளியே வத்திக்கான்ற கட்டிட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. வத்திக்கானை சுத்தி சிலைகள் தான். மேல பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, சிலைகள் எப்படி என்று பாருங்க. இங்க பாருங்க, இங்கால கட்டிடத்துல அமைப்பை பாருங்க எப்படி எழும்பி வருதுண்டு. செம்மையாத்தான் இருக்குன்னு சொல்லலாம். இதுதான் வத்திக்கான்ற முன் அமைப்பு. இங்க பாருங்க, தூணுகள் தான், பிரம்மாண்ட தூணுகள். வளைவு எப்படி வளைச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. கட்டிடக்கலைக்கு பேர் போன இடம்னு தான் சொல்லலாம். சென்டரில் தண்ணி பாயுது, எப்படி என்று பாருங்க. இது வந்து சென்டர்.
தூரத்தில் இருந்து பார்க்கும்போது தான் கட்டிடத்தின் அழகு தனி அழகுன்னு தான் சொல்லலாம். இங்கே திரைகள், சாம்சங் இந்த கம்பெனி நிறுவனத்தின் திரைகள் இருக்கு. எப்படி என்று பாருங்க, சுத்தி எடுக்கிறேன் பாருங்க. இங்க இரவு இரவாகத்தான் வத்திக்கான் அழகு தனி அழகாகத்தான் இருக்கும் பகல்ல இருக்கிற அழகை விட. ஏனண்டா வத்திக்கான இங்க லைட்டாலேயே அலங்கரித்து வச்சிருக்கிறாங்க. இங்க வத்திக்கான் ஆலயத்தின் முன்றல்ல பாலன்குடில் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க வளைவு எப்படி என்று பாருங்க. அம்மா, ராட்சச தூணுகளோட எழுப்பப்பட்டிருக்கு பாருங்க எப்படி என்று. இங்க பாருங்க எப்படி என்று. நான் வரும்போது எடுத்த வீடியோவை விட இப்ப போகும்போது இரவிரவாக வத்திக்கான் அழகு தனி அழகா மாறிக்கொண்டிருக்கு. ஒவ்வொரு லைட்டுகள் போட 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 பாருங்க எப்படி மாறிக்கொண்டிருக்கண்டு. இப்ப நான் போய்கொண்டே இருக்கிறேன். வத்திக்கான் புனித நகரம் என்று தான் சொல்லுவாங்க. ஆனா கீழே பாருங்க, ஒரு பேப்பர் கூடி இல்லை, அவ்வளவுத்துக்கு கிளீனாவே இருக்கு. இந்த கடையில வந்து எல்லாமே 1 யூரோ கொண்டு போட்டிருக்கு. ஆனால் நம்ம காசுக்கு 360 ரூபா கூடத்தான். இங்க பாருங்க எல்லாமே. நான் வத்திக்காண்ட முன் வீதி எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இங்க பாருங்க வத்திக்காண்ட முன் வீதியில லைட்டுகளால எப்படி அலங்கரிச்சு வச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே ஒரு குண்டூசி கூடி கிடக்காத அளவில் தான் ரோட்டு. கீழே பாருங்க தண்டவாளம் எல்லாம் போகுது. ஓகே வீவர்ஸ், நான் இப்போ வந்து ரோம் ட்ரெயின் எடுக்கிறதுக்கு வத்திக்கானுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிற சின்ன ட்ரெயினில் போய் கொண்டிருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலில் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.